தமிழகத்தின் உரிமைகளை பறித்தவர் பிரதமர் மோடி என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம் செய்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனியை ஆதரித்து பரமக்குடியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசினார். அப்போது ஒவ்வொருவர் வங்கிக் கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று சொன்ன பிரதமர் மோடி அதனை செய்தாரா என்று கேள்வி எழுப்பினார். தமிழகத்தின் உரிமைகளை பறித்தவர் பிரதமர் மோடி என்றும் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி துணை நின்றவர் என்றும் சாடினார். மோடியின் ஆட்சியில் பொருளாதாரம் மோசமாக இருப்பதாக தெரிவித்த செல்வ பெருந்தகை வேலையில்லா திண்டாட்டமும் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
எடப்பாடியும் வாக்களிப்பதற்கு, வாக்கு கேட்பதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறித்தவர் மோடி. இந்த உரிமைகளை பறிப்பதற்கு துணை போனவர் எடப்பாடி. இரண்டு பேரும் எப்படி வாக்கு கேட்க முடியும் என்றுதான் கேள்வி. மோடி அவர்களை 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி திருச்சியில என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள்? 5 லட்சம் கொடுப்பேன்னாரு ஒரு ஒரு வாக்காளருக்கும். எல்லாருக்கும் வந்துச்சுங்களா 5 லட்சம்? எல்லாம் வாங்கிட்டீங்களா? 10 வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்க.